சாமி அவர் வேற யாருகிட்டையோ கொஞ்சம் பேசுறது மாதிரி எனக்கு தெரியுதே ராசா. அதனால் மனசு கொஞ்சம் குழப்பம் அடைந்து இருக்கு. உன் கூட பேசுறதுக்கு ஒரு தடை போட்டு இருக்கு. அதை தீர்த்து வெளியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? நீ உட்கார், அப்பனை காலில் விழுந்து சொல்லு. கருப்பசாமிக்கு உட்காரு. ஒருத்தன் சொல்லுதான், சாதாரண குறி சொல்றவன் அவனுக்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்னு ஒருத்தன் சொல்லுதான். எப்படி சாதாரணமாக குறி சொல்லுதவன்? சாதாரணமாக குறி சொல்லுதவன் யாரு எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தனுடைய வாழ்க்கைக்குள்ளே நடக்கிற ரகசியம் அவன் வீட்டில் உள்ளவங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அது எனக்கு தெரியுதே. அப்படி ஒரு குறி சொல்லக்கூடிய தத்துவத்துக்கு பேர் தான் ஞானம். அப்போ அவன் என் மேலே பொறாமையாக சொல்லுதாம்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? அதான அர்த்தம். சாதாரண குறி சொல்கிறோம்னு அவன் சொல்லுதான். நீ இந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு 100 பேரை வர சொல்லி அவன் உள்ளத்துலையும் அவன் வாழ்க்கையில் நடக்கிற ரகசியத்தை உன்னால் சொல்ல முடியுமா? அந்த சக்தி உனக்கு இல்லை. அதனால் இது தெய்வம் பார்த்து கொடுத்த ஒரு வரம். இப்போ இந்த ஞானத்தில் இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருக்கோம். அவன் மனசை திருத்தி உன் குடும்பத்தை வாழ வச்சுருந்தா போதுமில்ல. நீ மட்டும் கோவப்படக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணித்தா உன் பிள்ளைய வாழ வச்சுட்டாரே. கோவப்பட மாட்டியா? என் வாக்கை தவற மாட்டியே? கால் வந்துட்டு வா, நீ உட்கார். வா மகளே வா. 28 நாளிலிருந்து நல்ல செய்தி உனக்கு அவன் பக்கத்துலேருந்து கிடைக்கும். மனம் மாறாமல் காப்பாற்றுற உன் பிள்ளைக்கு தாப்பனாக வாழ வைக்க தைரியமாக இரு, சந்தோஷமா இரு. இந்தா நிறைந்த லட்சங்களை பெற்று உன் பிள்ளைய வாழ வைடா, சந்தோஷமா இருக்கும்.
அக்கா அந்த வழிபாதையில் உட்காராங்க. அக்கா வழிபாதை விட்டு ஓரமா இருங்க. சாமி கும்பிட எப்படி வருவாங்க?
கடலூர், கடலூர் வாப்பா, கால் வந்துட்டு வா. என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தணுங்க.
கல்யாணம்
என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும். சொத்து வாங்கி திருப்பி.
கண்ணை மூடணும், கால் வந்துட்டு வரலாம்.
கல்யாணம் நடக்கக்கூடிய அளவுக்கு எல்லா முயற்சியும் செய்து மனதுக்கு அது நடக்காத வீழ்ச்சி அடைந்து விட்டாய். அதுக்கு காரணம் இரண்டு மனிதர்கள் காரணம். அந்த நிலைகளை மாற்றி உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை வெற்றிகரமாக நடத்தி தரேன். கோலாகலமாக தீபாவளி திருநாளுக்கு முன்பு வெற்றியான நிலையில் நிறைய மணி வெற்றியாக்கி தரேன். உன் சொத்துக்களை உன் பக்கத்திலிருந்து பிரித்து வெளியாக்கணும், நீ இதில் இருக்கக்கூடாது என்று நினைத்து உனக்கு செய்வனை வைவினைகளை செய்து தகடு வச்சு உன் குடும்பத்தை கெடுத்துருக்காங்க. அதில் வீட்டில் ஒரு பொம்பளைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த நிலைகளிலிருந்து விடுதலையாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்லா? கால் வந்துட்டு வா. இந்தா செம்மையாக்கி தரேன். வாக்கு தவறாமல் வாழ்க்கையும் அமைச்சு சொத்தும் மீட்டிட்டேன். போயிட்டு வா. அதே கடலூர் எல்லை உடல்நிலையமும் வாழ்க்கையும் பற்றி கேட்டு வந்தவங்க. என்னடா செய்து உனக்கு?
குடும்பத்துக்கு மனைவிக்கு
கால் வந்துட்டு வா. நல்ல காலில் விடலை, நான் தான் புரிஞ்சுக்கிடுவேன் அப்படின்னு என்ன வரலாம். உயிர்கண்டம் நடக்காதுன்னு உத்தரவாயிடுது. உடலில் இருக்கக்கூடிய நோயை தீர்த்து தாரேன். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்களை நீக்கி தொழிலை வளமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
கடை வைக்கணும்.
கடையில் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி துணைன்னு எழுது. வியாபாரம் பெருகும், அதுக்கு பணமும் கிடைக்கும். இந்தா நல்லா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மூவாற்றுப்புழா அப்படியே கேரளம் போய் கேட்டோம்.
துபாயிலேருந்து.
நீங்களாம் உட்காருங்கம்மா, உட்காருங்க.
மூவாற்றுப்புழா. ஆ நமஸ்காரம். இன்னிக்கோ அழகு செட்டி என்ன இருக்கியே? ஏய் என்ன சத்தம்? யாரும் உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஆவேசப்படக்கூடாது. பிளைவுட் கம்பெனி எந்த ஏரியாவில் இருக்குது? பிளைவுட் தயாரிக்கிறாங்களே உங்கள் ஊரில் உண்டுல?
எங்கள் ஊரில்.
கால் வந்துட்டு அப்போ நீங்களாம் சும்மா நின்னுங்க பேசாம. என்ன வேணும்?
எனக்கு என்னோடய பையனுக்கு கல்யாணம் ஆகலை.
உன் பையனுக்கு கல்யாணம் மகர மாதத்தில் நடக்கும்னு ஒரு வருஷம் இருக்குது. ஆத்திரப்பட வேண்டாம், நல்ல இடத்துல கிடைக்கும். புரியுதா? ஆமாம். அதுக்கிடையில் அவன் ஹெல்ப்புக்கு போக வேண்டிய நிலைமை வரும். அதில் நிறைய பாக்கியமும் சந்தோஷமும் பெறுவான். இந்தா வெற்றி அடைந்து வா, பெற்றலாம். உடல்நிலை பற்றி பண நஷ்டத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டான். மனைவியை பற்றி கேட்டு வந்தது யாரு?
வாமா, நீ அங்கே நின்னுக்கானே, ஏன்னா உன்னை குறிப்பிட்டிருக்கேன், அவ்வளோதான். வாக்கா, எனக்கா வேணும்?
பணம் கொடுத்து கிட்டணும்.
பணம் கொடுத்து கெட்டு போயிட்டேன், உன் பணத்தெல்லாம் வாங்கி தரணும், தெரிய வாங்கி தரணும்.
തിരികെ വാങ്ങി.
வேற என்ன வேணும்?
മകനോടൊപ്പം താമസിക്കും, സന്തോഷമായിരുന്നു.
கால் வந்துட்டோம், கால் வந்துட்டோம்.
காலைல வணக்கம். ഇരിക്കാൻ പറ്റുവാണെങ്കിൽ താഴോട്ടിരിക്കുക, അവിടെ ഇരുന്നാൽ മതി, അടുത്ത്.
நீங்கள் மலையாளி வீடு.
ആ
இவருடைய மகனுடைய பொண்டாட்டி வீட்டில் ஓயாத சண்டை போடுது, என்னன்னு கேளு.
മരുമോള് വഴക്കുണ്ടാക്കുന്നുണ്ടല്ലേ?
உண்டா? அவளுடைய மனதை சரியாக்கி தந்துடலாம் சொல்லிடு.
ആ സ്വാമി അവൻ്റെ മനസ്സ് ക്ലിയർ ചെയ്ത് തരും കേട്ടോ.
இவளுக்கு நிறைய பணம் மற்றவங்கள்ட்ட கொடுத்து ஏமாந்து போய் அதெல்லாம் திருச்சி வாங்கி தரணும்னு சொல்லு.
ഒരുപാട് പൈസ കളിപ്പിച്ചില്ലേ നാട്ടുകാരല്ലേ? ആ
ஒரு பத்திர பரிமாணத்தால் கொஞ்சம் பிரச்சனை உண்டுன்னு சொல்லிடும்.
പത്രത്തിൻ്റെ കാര്യത്തിൽ ഇച്ചിരി പ്രശ്നങ്ങളൊക്കെ ഉണ്ടല്ലേ?
பிரச்சனை உண்டு
ആ പ്രശ്നം ഉണ്ടല്ലോ. നമ്മളെ ഈ പത്രം ഉണ്ടല്ലോ, വീട്ടിൻ്റെ പത്രം കരാറൊക്കെ ഇതിന് ഇത്ര പ്രശ്നങ്ങളൊക്കെ ഉണ്ടോ? ഇല്ലേ?
உண்டு வரும்னு சொல்லுது.
വരും. സ്ഥലത്തിൻ്റെ പ്രശ്നമോ വീട്ടിൻ്റെ പ്രശ്നമോ നിലത്തിൻ്റെ പ്രശ്നങ്ങളൊക്കെ വരും. ആ
அதுலேருந்து ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்துடுறேன். கால் வந்துட்டு வரலாம்.
സ്ഥലമാണ് പറഞ്ഞ
கிங்கிலி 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 சொல்லு. என்ன சொல்லாமா? கெட்டிக்காரமே மரம் நல்லா வரையுதுலோ.
ആ പതുക്കെ
ஆபினே
അവിടെ നിന്നാൽ മതി, അടുത്ത് കേട്ടോ.
இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரோம். நல்லா இருக்கு, போயிட்டோம்.
പൈസ എല്ലാം കിട്ടും കേട്ടോ, വിഷമിക്കണ്ട.
இந்தா கெட்டியாச்சு போகிறோம்.
ശരി അവിടെ.
மனைவியினுடைய ஆரோக்கியம் மனதை பற்றி கேட்டு வந்தோம். கேரளத்தில் எவ்வளோ ஸ்தலம் வேணும்?
പുനലൂർ.
இது யாரும் உன தாத்தாவோ?
ആ താത്ത.
ஓ, இவருடைய பாரி ஒரு பிராந்தில்லே. ஆ, கால் விட்டுடலாம். என்ன இரவுக்கும் பகலுக்கும் கிழவிக்கும் வல்லிய பிரயாசம்.
ആ ஆமாம் ஆமாப்பா.
ஆ, அது ஏன் எதுக்குன்னு பார்க்கணும். அவளை அங்கே ஒரு நாள் கூட்டு வந்துடலாமா?
ஆ வந்துடு.
ஆ, வெளுத்தவாவு வருகிற 10ஆம் தேதி அப்படிங்க கொண்டு வா, சரியாக்கி தரலாம்.
ஆ
வேறு தொழில் நடத்திக்கா, கடையெல்லாம் கண்டு.
திருமணம்.
ஆமாம், முதல்ல தொழில் நடத்து, அடுத்து திருமணத்தை பற்றி பேசுவோம். சரியா? இந்தா நல்லாக்கி தரமா வைக்கும்.
ஆ வீடு.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். கர்மசாமிக்கு மெல்ல கோவில்பட்டி. அடுத்து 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 வலிக்கா.
கோவில்பட்டி வாங்க, மிச்சம் உட்காருங்க. கோவில்பட்டி வாங்க, கோயில்பட்டி.
ஆமாம்,
വെളുത്തവാനുണ്ട് കേട്ടോ,
சரக்கு வாங்கிட்டு வாடா. டேய்
വെളുത്തോ.
மற்றது கேரளா கோயில்பட்டி கால் வந்துட்டு வரலாம். சங்கீத மேகம் உனக்கு தூருடா. கோயில்பட்டி சொன்னால் தூத்துக்குடி. நீ எத்தனை படிச்சிருக்க? எத்தனை படிச்சிருக்க தம்பி? இல்லை என்னை ஏமாற்ற முடியாடா. ஏண்டா? ஆ உட்காரலாம் சொல்லாம் ஓடியே போயிட்டான். கத்தி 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 கேட்க கத்தி தர மாட்டேங்கியா? இவளுக்கு நினைவு ஆற்றலையும் கல்வி ஸ்தானத்தையும் உயர்த்தி தந்தா போதுங்களா? வாங்க பக்கத்தில். ஹரி ஓம் ஐயம் ஹரியம் சம் டிஎம் செய்யம் நமச்சிவாய. இந்தா சாப்பிடலாம். படித்த படிப்பு மனதில் நிற்கும், மன தெளிவு கிடைக்கும், கல்வியில் வெற்றியாகி வருவாள். சிறந்த ஆரோக்கியமும் நிறைந்த உணவுமாக சாப்பிட்டு உடல் தேற்றுவாள். இதெல்லாம் உண்மைதானே? தான் வெற்றியாகி தரேன். இதை தேய்ச்சி குளிச்சுக்கா வீட்டில் போய். இந்த கனியை வச்சு என்னை நினச்சி கும்பிட்டுக்கா, நினைத்தது ஜெயமாகும், வெற்றியாகுவாள். இந்தாப்பா பௌர்ணமிக்கு வந்துரு. ஆ ஓகே. கருப்பசாமிக்கு திருநெல்வேலி, திருநெல்வேலி,
திருநெல்வேலி வாங்க. திருநெல்வேலி.
திருநெல்வேலி சீமையிலே. திருநெல்வேலி எந்த இடம்? தொண்டர் சன்னதியா சந்தி பிள்ளையாரா? சந்தி பிள்ளையார் கோயில். கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் எந்த ஊர் திருநெல்வேலியில்? ஆ கலெக்டர் ஆஃபீஸு கொக்கரகுளம். நீங்கள் மகாராஜ கல்யாண மண்டபத்துக்கு ரைட் சைடில் உங்கள் வீடு. சரியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. டேய் தம்பி கண்ணாடி, எந்த ஊருடா? திருநெல்வேலியா? எந்த இடம்? ஆ 1 2 3 4 5 6 7. அப்படி வாகையடி முக்கு போகிற வழியா? ஆ வஉசி நகர் வர வஉசி தெரு. ஆ போனால் திருப்பணி முக்கு. அந்த ரெண்டுக்கு இடையில நீ கிடக்க. சரிண்ணா? கால் வந்துட்டு வா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
3 பேருக்கு தான் உத்தரவு இருக்குது. யாரை கூப்பிடுதனோ யாருக்கு தெரியும்? என்னப்பா வேணும் உங்களுக்கு? பையன் என்ன செய்தான்? பையன் வேண்டாம்.
உள்ளதே சொல்ல மாட்டேங்க.
பையன் நிறைய பொய்யுரைப்பான், தேவையில்லாதவரோடு ஊர் உலகத்தை எல்லாம் சுற்றி வருவான், நம்ம குடும்பத்துக்கு வேண்டாத நட்புகளால் பிரச்சனை செய்வான். அவன் பேர் ஏற்கனவே லிஸ்டில் இருக்கு. புரியுதா? அதுலேருந்து அவனை மீட்டி தந்துடுறேன். உங்கள் வீட்டுக்கு போகிற வழியிலேருந்து இடது பக்கம் போனால் சீவலப்பேரி சொல்லசாமி வராரு. வராரா? கால் வந்துட்டுவான்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அமைதியாக இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் இருங்க. பையனை பற்றி சொன்னோடனே டென்ஷன் ப்ரெஷர் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் மாற்றிடணும். ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி உன் பிள்ளைய வீடு அடங்கி இருக்க வைக்க, கெட்ட பேர் இல்லாமல் காப்பாற்றுறேன். போதுங்களா? இந்தா நல்லா புரிஞ்சுக்காங்க. விளையாட்டுக்கு சொல்ல முன்னாட்டு நினைக்காத. யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா, யூடியூப் ஆஃப் பண்ணு.